ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பையனுக்கு உள்ள ஒரு கோட்டுங்க. இதில் வந்து பட்டன் வந்து சைடில் வந்து ஒரு டிசைனுக்காக கொடுத்துருக்காங்க. பட் இது எதுக்குள்ள கோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டுக்குள்ளது. பட் அந்த டிஷர்ட் வந்து ரொம்பவே சின்னது. ஆனால் இந்த கோட் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. பட் இதில் வந்து பட்டன் வந்து யூஸ் ஆகாததுனால இதை வந்து போடுறதுக்கு முடியாமல் அப்படியே ஒதுக்கி போடுறது. சரி, இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக இதில் இருக்கிற பட்டனையே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு பக்கம் மாட்டு சிக்ஸ் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ இதில் மூணு பட்டன்ஸ் மட்டுமே போதும். ஸோ அந்த மூணு பட்டன்ஸை இந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பட்டனுக்கான ஹோலை வந்து அந்த பக்கமாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக அந்த மாதிரியே கொஞ்ச நாளாகவே இருந்துகிட்ருக்குது. சரி, இதில் தான் கை கூட நீளமாட்டு இந்த கோட்டும் கூட நல்ல லென்த்தாகவும் லூஸாகவும் இருக்குது. சரி, இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் நான் வந்து இதை வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பட்டன் எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதோட ஹோல் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக இந்த பட்டனை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி தாங்க ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹோலுக்கு வந்து இந்த பட்டனோட லென்த்துக்கு ஏற்றது மாதிரி நாம் வந்து லைன் போட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நாம் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எப்போதுமே இந்த பட்டன் வந்து ஸ்டிச் பண்ணும்போது டபுளில் வந்து நூல் போட்டுக்கோங்க. ஆனால் அந்த ஹோல் வந்து ஸ்டிச் பண்ணும்போது சிங்கிளில் வந்து நம்ம போட்டால் போதும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு. எதுக்கு வேஸ்ட்டாக அப்படி ஒதுக்கியே இருக்குது. பட் இந்த கிளாத்தை பார்த்திங்கன்னா ஒரு ஜீன்ஸ் கிளாத்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தாங்க நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ உங்ககிட்டையும் இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு கோட் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹோல் வரைகிறதுக்கு இந்த மாதிரி தாங்க அதை பட்டனை வந்து அடியில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க கரெக்டான அளவில். அதுக்கப்புறமா தான் நாம் வந்து கத்தரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹோலை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு எப்போ இண்டிபெண்ட்டாக ஃபீல் பண்ணுவா அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? சரி, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவளோட நடை, உடை, பாவனை கிடையாதுங்க அவளோட இண்டிபெண்ட்.
எப்போது ஒரு பொண்ணு வந்து ஃபினான்சியலாக இண்டிபெண்ட இண்டிபெண்ட்டாக இருக்காளோ அப்போ தான் அவள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுதந்திரமாக ஃபீல் பண்ணுவாள். அதுக்காக அவள் ஒரு ஆடம்பர செலவாளியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து நான் வந்து சொல்ல வரல. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னுட்டு நினைக்கிறேன். எப்போ ஒரு பொண்ணு ஃபினான்சியலாக இண்டிபெண்ட்டாக இருக்காளோ அப்போ தான் அவள் வந்து இண்டிபெண்ட்டாக ஃபீல் பண்ணுவாள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு பொண்ணு இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவை அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம channel Krish twenty twenty one live to the way subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து என்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.